மிக அனுபவம் மிக்க திரு Nainar Nagendran அவர்களிடம் பொறுப்புகளை திரு annamalai ஜி அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். 25 ஆண்டுகளுக்கு மேலாக என்னோடு தனிப்பட்ட முறையிலே நண்பராக இருந்து, நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலகட்டத்திலே தொழில்துறை அமைச்சராக மேடம் ஜெயலலிதா அவர்களுடைய மந்திரி சபையிலே இருந்து பணியாற்றிய அரசியலிலே நீண்ட அனுபவம் கொண்ட திரு Nainar Nagendran அவர்கள் இன்றைய தினம் மாநில தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அதிசயமான பார்ட்டி. பிஜேபி சொன்னால் it is a party with difference. ஏனென்று சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவர் கடந்த 5 நிமிடங்களுக்கு முன்னால் வரை தலைவராக இருந்து தமிழகத்திலே துடிப்போடு செயலாற்றியவரும் மேடையிலே இருக்கிறார். இப்பொழுது பொறுப்பெடுத்த அனுபவம் மிக்க தலைவர் திரு Nainar Nagendran அவர்களும் இப்பொழுது ஒன்றாக இணைந்து தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றியின் இலக்கை நோக்கி இட்டு செல்ல காத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா இது பிஜேபியில் மட்டும்தான் நடக்கும். நீண்ட காலம் ஆகிவிட்ட காரணத்தால் உங்களுக்கு நினைவுபடுத்தும் முகமாக சொல்லுகிறேன். 89க்கு முன்பாக நம்முடைய நிலை என்ன? நாம் இருவர் நமக்கிருவர் என்று நம்முடைய தேசிய தலைவர்கள் அத்வானி வாஜ்பாய் அவர்களை பரிகாசம் செய்கின்ற அளவிற்கு 2 எம்பிக்கள் மட்டுமே இருந்த கட்சி என்று நம்மை அழைத்ததுண்டு. ஆனால் அதை 86 உறுப்பினர்களாக வளரச் செய்ததிலே பாரத பெருந்தலைவர் திரு அத்வானி அவர்களுக்கு மிகப்பெரிய பங்குண்டு. ரத யாத்திரையின் மூலமாக பாரத நாடெங்கும் எழுச்சி ஏற்படுத்தினார். ஆனால் 91 அத்வானிஜி அவர்கள் பொறுப்பிலிருந்து அவர் இறங்கி டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி தேசிய தலைவராக பொறுப்பேற்றார். அப்படின்னா இத்தனை நாள் அத்வானிஜி வேலை பார்த்தாரே அப்படியெல்லாம் யாரும் பேசல. இதுல என்னன்னு சொன்னா நமக்கு இது பதவி அல்ல. போஸ்ட்னு சொன்னா it cannot be shared, it is responsibility. Responsibility can be shared. அதனால திரு annamalai அவர்களை தொடர்ந்து annamalai அவர்களே சொன்னது போல ரிலே ரேஸ், அந்த ரிலே ரேஸில் இதுவரை அந்த இதை கொண்டு வந்து பேட்டனை இன்னைக்கு அவர் திரு Nainar Nagendran அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆகவே இதை நாம் இங்கிருந்து மேலே எடுத்து செல்ல வேண்டும். நேற்றைய தினம் நல்ல நாள், பங்குனி உத்தரம். பங்குனி உத்தர தினத்தன்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது புதிதாக. இன்னைக்கு நம்மோட குறிக்கோள் என்ன?
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவி தமிழகத்தின் முதலமைச்சராக அவர் இருந்தவரை வேறு யாரும் நெருங்க முடியாமல் இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மேடம் ஜெயலலிதா அவர்களும் மக்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிய செய்து அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதாவது திமுக என்றால் தீய சக்தி, திமுக என்றால் ஊழல், ஊரல், போதை, இதனுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்திலே வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தெறியப்பட்டாக வேண்டிய அவசியத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அடுத்த தலைமுறை காப்பாற்றப்பட வேண்டுமானால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழகத்திலே வேரறுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்தியாவிலேயே மிகப்பெரிய போதை மாநிலமாக இருந்தது அனைவருக்கும் தெரியும் பஞ்சாப். ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய போதை மாநிலம் இது tamilnadu. ஆகவே இந்த தமிழ்நாட்டிலே எந்த அளவுக்கு மோசம் என்று சொன்னால், நம் வீட்டு குழந்தைகள் ஸ்கூல்ல இருந்து வந்தா அந்த பைக்கட்டை நாம கையை விட்டு தேடுற அளவுக்கு அதுல எதுவும் பொட்டலம் இருக்குமோன்னு அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு ஆட்சியை தமிழகத்திலே தந்து கொண்டிருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சி, போதை ஆட்சி நீக்கப்பட வேண்டும். அதுக்கு மிக பெரிய சாரதிகளாக நம்முடைய மாநில தலைவர் திரு Nainar Nagendran அவர்களும் annamalai அவர்களும் இணைந்து இந்த கூட்டணியை வெற்றிக்கு இட்டு செல்வார்கள். அதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய இந்த தேர்தலை மிகச் சிறப்பாக முடித்து கொடுத்திருக்கின்ற திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.